வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் கரண் France லேருந்து மறுபடியும் எனது குட்டி தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன். என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு மூன்று கிழமையாக இந்த பக்கம் வரையில அந்த பூண்டு நட்டது தானே, அது எப்படி வந்திருக்குன்னு பார்க்குறதுக்காக தான் வந்தேன் நான். அதோட வந்து கொஞ்சம் வேலை இருக்குது, இன்னும் கொஞ்சம் கொத்தி கொஞ்சம் இடம் வந்து கிடக்குது, அதே கொஞ்சம் பதப்படுத்திட்டு போகலாம் வந்தது. என்ன இருந்தாலும் இந்த தோட்ட வீடியோ போடைக்குள்ள வந்து அதில் ஒரு சந்தோஷம் வேறு மாதிரி, நீங்கள் கொடுக்குற ஆதரவும் அந்த மாதிரி. எல்லாருக்கும் மிக்க நன்றி. நானும் இப்போ இந்த வீடியோ போட துவங்கிலேருந்து இந்த கிட்ட ஆயிரத்தி அஞ்சூறு சப்ஸ்கிரைபரை நெருங்குறேன். பெரிய சந்தோஷமாக இருக்குது. நான் நினச்சி கூட பார்க்கல. எல்லா உறவுகளுக்கும் நன்றி. நன்றியை விட வேறு என்ன சொல்கிறது, அதுக்கு மேலாக அப்படி நினச்சிக்கொள்ளுங்கோ. எனக்கு தொடர்ந்து தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்கோ. என்னால் முடிஞ்சது இனி இப்போ இனி வருங்காலங்களில் வந்து வேறு வேறு வீடியோக்களும் இதோட வந்து போடுவேன். அதோட வந்து நான் மேலதிகமாக வந்து இந்த பஸ் சம்மந்தப்பட்ட வீடியோ போடுறேன். நான் முடிஞ்சால் யாராவதுக்கு யாராவது ஹெல்ப் கேட்டால் செய்து கொடுக்கலாம்னு சொல்லித்தான். குறிப்பாக இந்த France இல் இருக்கிற எங்களோட உறவுகள் ஏதாவது பஸ் சம்மந்தமாக நீங்கள் கார் லைசன்ஸ் வச்சுருப்பீங்க இருந்தால் பஸ்ஸு லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுதான் முக்கியம். அப்போ அதுக்கு என்னென்ன செய்யணுன்றதை வந்து அதை வந்து உங்கள் நீங்கள் வந்து சுலபமாக செய்யக்கூடிய மாதிரி அதுக்கான உதவிகளை நான் செய்வேன். அதுக்காக தான் நான் அந்த அடிக்கடி ஒரு ஒரு ஆள் ரெண்டு பேர் பார்த்தாலும் அந்த வீடியோ போடணுன்றதுக்காக தொடர்ந்து அந்த பஸ் சம்மந்தமான வீடியோ போடுவேன். அதை பாருங்கோ. ஏதாவது தேவைன்னு சொன்னால் ஃபேஸ்புக்கில் வந்து ரத்னம் கிச்சன் என்னை தொடர்பு கொண்டா நான் முடிஞ்ச அளவு என்னால் முடிஞ்ச உதவியை செய்வேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. வாங்க உங்களோட குட்டி தோட்டத்தை வந்து பார்ப்போம். இப்போ அந்த பூண்டெல்லாம் முளைச்சிருக்குது, பார்க்க சந்தோஷமாக இருக்குது. அதோட வந்து ரஞ்சன் ஜெர்மனில் இருக்கார் சகோதரம், அவருக்கும் நன்றிகள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நட்டை இந்த பூண்டு பார்த்தீங்களா, இங்கே பாருங்கோ, எல்லாம் விதை வந்துருச்சு பாருங்கோ, முளை வந்துருச்சு. அப்போ அப்போ இது வந்து நம்பிக்கை வீண் போயில, அதுக்கான பலன் கிடக்குது. சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்க, இந்த எல்லா இடமும் முளை வந்துருச்சு, நட்டதெல்லாம் முளை வந்துருச்சு பாருங்க. அந்த நான் மேலே அந்த வைக்கல் போட்டதுனால அது புல் இல்லை, அந்த இது மட்டும் வந்திருக்கு பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, இது பூண்டு உள்ளி பாருங்க, எல்லாம் விதை வந்துருச்சு. சந்தோஷமாக இருக்குது பார்க்க. ஓகே ஓகே ஓகே, நல்ல விஷயம் தானே. அப்போ குளிருக்கும் எங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் லீக்ஸ், இந்த பாருங்க, இது வந்து குளிருக்கு வெறும், இது பழுதாயில. இது அடுத்த வருஷம் மூன்றாம் மாதம் மட்டும் வந்து நல்ல கணக்கான பதமாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. மூன்றாம் மாதம் நாலாம் மாதம். அதோட கொஞ்சம் அங்கால வந்து பக்கத்தில் வந்து பாருங்க கேரட்டும் இருக்குது. ஆனால் அது குளிருக்கு நிற்கிது, தாக்கு பிடிக்குது. பார்ப்போம், இருக்கிறதா செய்கிறதா தானே. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க வந்து அந்த பின்னுக்கு வந்து நான் அந்த படத்தை விரிச்சேன்னா தானே பாருங்க, படத்தை விரிச்சதுனால வந்து புல்லுகள் ஒன்றும் முளைக்காமல் இருக்கும் அப்படியே. அப்போ அது ஒரு நல்ல விஷயம் தானே. அப்போ நான் அந்த எருவெல்லாம் போட்டு இந்த பாருங்க படத்தா போட்டு மூடி விட்டுருக்குது. இந்த பின்னுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு உருளைக்கிழங்கு நின்றது அந்த குளிருக்கு அப்படியே வாடி போச்சு, அதில் பிரியோசனம் இல்லை. அப்போ இந்த இந்த பின்னுக்குள்ள இடத்தையும் மறுக்கா கொத்தி பதப்படுத்திட்டு மூடி போட்டு போகலான்னு வந்திருக்கிறேன். நான் கொத்த போகிறேன், வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இந்த வாழை அந்த குளிர் வந்தோன்னே பார்த்தீங்களா எப்படி வாடி போச்சுன்னு சொல்லி மேலே குருத்தெல்லாம் அப்படியே. அப்போ கீழே வந்து இந்த வைக்கல் போட்டு விட்டுருக்கனால மறுபடியும் சமர் வரும்போது க கணக்காக இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ மூடி வச்சிருக்கு. நல்ல விஷயம் தானே. வாங்கோ, நான் இப்போ நீ கொத்தி கொஞ்சம் பதப்படுத்தணும், பதப்படுத்தி போட்டு பிறகு காமிக்கிறேன். இந்த இடத்துல வந்து அந்த வெங்காயம் நான் அந்த விதை போட்டுன்னு தானே நினைஞ்ச பாருங்க, ஒரே ஒரு வெங்காயம் தான் கிடக்குது, மற்ற ஒன்றும் முளைக்கலை. அங்கே பின்னுக்கும் ஒரு வெங்காயம் இருக்குது. நான் இப்போ இதை கொத்தி கிளறி விட போகிறேன். இடம் வீணாக தானே நடக்குது, அதை கொத்தி கிளறி விட கொண்டு போட்டு.
எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான், இங்கிவனை ஞான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன். கண்ணன் எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான், இங்கிவனை ஞான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன். கண்ணன் எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான். சொன்னபடி கேட்பான், துணிமணிகள் காத்திடுவான், சின்ன குழந்தைக்கும் சிங்கார பாட்டிசைப்பான். கண்ணை இமையிரண்டும் காப்பது போல் என் குடும்பம் வண்ணமுற காக்கின்றான், வாய்முணுத்தல் கண்டறியேன். கண்ணன் எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான், இங்கிவனை ஞான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன். கண்ணன் எங்கிருந்தோ வந்தான் கண்ணன் கண்ணன்.
பற்று மிகுந்து வர பார்க்கின்றேன். கண்ணனால் பெற்று வரும் நன்மையெல்லாம் பேசா முடியாது. நண்பனாய் மந்திரியாய் நல்லாசிரியனுமாய் பண்பிலே தெய்வமாய் பார்வையிலே சேவகனாய் ரங்கன் எங்கிருந்தோ வந்தான் ரங்கன் ரங்கன் ரங்கா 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 ரங்கா. சிந்தனை செய் மனமே செய்தால் தீவினை அகன்றிடுமே. சிவகாமி மகனை சண்முகனை சிந்தனை செய் மனமே செய்தால் தீவினை அகன்றிடுமே. சிவகாமி மகனை சண்முகனை.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த வாழை மரத்துக்கு பக்கத்தில் இது கொஞ்சம் இடம் இருந்தது தானே, அதை பாருங்க கொத்தி போட்டு அந்த சைடில் கிடந்த படதாவை எடுத்து அப்படியே மூடி விட்டுருக்கு. இப்போ இந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் எனக்கு வந்து மூன்றாம் மாதம் இடையில் வந்து எங்களுக்கு இப்போ வந்து குளிர் குறைவு தான், முதல் இருந்த மாதிரி இல்லை, குளிர் சரியான குறைவாக தான் இருக்குது. நல்லது தானே. இப்போ இந்த இடம் வந்து கொத்த போகிறோம், கொஞ்சம் கொத்தி போட்டு அப்படியே இந்த பாருங்கள் முன்னுக்கு வந்து நான் இந்த கொத்தி கொஞ்சம் பரவிட்டேன். பரவி போட்டு இது வந்து படதா இல்லை, அதால் வந்து இந்த வைக்கல் கொண்டு வந்து மேலே போட்டு விட போகிறோம். போட்டுவிட்டா அது அப்படியே மூடி மூடி கிடக்கும், புல்லு முளைக்காமல் இருக்கும். மிச்சத்தையும் கொத்தி போட்டு ஒரு அடி எல்லாத்தையும் காமிக்கிறேனே. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் மீதி இருந்த இடமெல்லாம் கொத்தி அந்த படதா மேலே போட்டு பிளாஸ்டிக் போட்டு மூடிட்டேன். மூடி போட்டு இந்த சைட்டில் கொஞ்சம் இடம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு வந்து நான் இந்த பாருங்க வைக்கல் போட்டு அந்த மண்ணை வந்து மூடி விட்டுருக்கேன். அப்போ புல்லு முளைக்காமல் மண்ணும் பாதுகாப்பாக இருக்கும். அதே நேரத்தில் மைக்கேல் வைக்கல் வைக்கல் வந்து மேலே இருக்கிறதுனால, வைக்கோல் மேலே இருக்கிறதுனால இந்த இடம் வந்து அந்த ஈரத்தன்மை இருக்கும். அதே நேரத்தில் புல்லு முளைக்காது. இது பாருங்க, இது இந்த இடம் வந்து அந்த வெங்காய விதை போட்டு நான் அது முளைக்கையில் அதால் அதை வந்து அதை கொத்தி போட்டு பாருங்கோ. இப்போ அதுக்கு மேலே வந்து இந்த வைக்கோலை வந்து போட்டுவிட்டேன். சரியா? அப்போ புல்லு முளைக்காது, எனக்கும் பாதுகாப்பாகவும் இருக்கும். இஞ்சால பாருங்கள், இந்த லீக்ஸ் வந்து வளர்ந்துட்டு இருக்குது. இது பிறகு நல்ல பலனை தரும்.
அதே மாதிரி பாருங்க, இந்த பூண்டு பூண்டெல்லாம் நல்ல வடிவாக முளை வந்துருச்சு. அப்போ இது குளிருக்கு விளைவிக்கக்கூடிய பொருளாக இருக்குது. அப்போ நல்லதாக போச்சு. இந்த முறை செய்ததுனால இனி அடுத்த முறையும் அந்த மாதிரி செய்து விடலாம். என்ன ஒரு ரெண்டு மூன்று கிழமையால் வந்து பாக்கைகளை வந்து இன்னும் நிறைய வளர்ந்துருக்கும். அதை என்ன இடைக்கிட எடுத்து காமிக்கிறேன் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த முன்னுக்கெல்லாம் கிடந்த இடமெல்லாம் வைக்கல் போட்டு மூடிட்டேன். அப்போ இந்த மாதிரி போடும்போது எங்களுக்கு வந்து ஒரு துண்டு நிலமாக இருந்தாலும் பாதுகாப்பாகவும் இருக்கும். குளிர் பிரதேசம் தானே, குளிர் நாடுன்றதுனால வந்து இந்த மாதிரி வைக்கல் போட்டு மூடும்போது புல்லு முளைக்காது, நிலமும் ஈரமாக இருக்கும். அப்போ அடுத்த முறைக்கு வந்து ஓரளவு எங்களுக்கு பயிர் செய்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். பாருங்க, இந்த இடம் வந்து பாருங்க, இதான் அப்படி துண்டு. அந்த தொங்கல்லேருந்து இங்கே வரைக்கும் பாருங்க, ஒரு பதினஞ்சு மீட்டர் நீளம் இருக்கும்னு நினைக்கிறேன். பதினஞ்சு மீட்டர் நீளம், ஒன்று ரெண்டு மூன்று ஒரு நாலு அஞ்சு மீட்டர் அகலம் இருக்கும். பாருங்கள், பக்கத்தில் உள்ள எல்லாம் அப்படி அப்படியே விட்டுட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாருக்கும் நேரம் இருக்கணும் இல்லை. நான் ஓரளவு ஒரு கொஞ்ச நேரம் கிடைச்சாலும் வந்து எல்லாத்தையும் செய்கிறதுனால அது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், எல்லாம் செய்து முடிச்சிட்டேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சுத்த வர பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, சில இடத்துல வந்து மூடி இருக்கார்கள், சில இடத்துல வந்து பாருங்க அந்த லீக்ஸ் எல்லாம் இருக்குது. அது என்ன இருக்கும். அதனால் வந்து பாருங்க, ஓரளவு நிறைய பேர் லீக்ஸ் வச்சுருக்கிறேன். நான் கொஞ்சம் லீக்ஸ் வந்து நே லேட்டாக போச்சு நடுறது. சரி, பரவாயில்ல. நடுகள் முறை மாதிரி இருக்கலாம். நான் பாரு, நான் வேறு வேறு மரக்கறிகள் நிறைய செய்து எடுத்துட்டேன். அதெல்லாம் எனக்கு சந்தோஷம்தான். பாருங்க, ஓரளவு மற்ற வேறையும் சுற்றி காமிச்சிருக்கேன். பாருங்க, அந்த தூரத்தில் வந்து லீக்ஸ் இருக்குது. வேறு ஏதோ பக்கத்தில் நட்டிருக்கார்கள். இந்த பாருங்க, இதில் ஏதோ நட்டிருக்கார்கள், எனக்கு தெரியல. குளிருக்கு வெறும் போல் இருக்குது. பின்னுக்கு பார்த்தீங்கன்னா அந்த லீக்ஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த மாதிரி செய்திருக்கார்கள். அப்படிதான் ஓரளவு மற்ற மக்களும் ஓரளவு செய்திருக்கார்கள். நானும் ஓரளவு என்னோட இடத்த வந்து மூடி பாதுகாக்கிறேன். உங்களுக்கு தெரியுது பாருங்க, அந்த பூண்டு தனித்தனியாக தெரியுதில்ல, அருமையாக இருக்குது. சந்தோஷம். இன்றைக்கு இவ்வளவுதான். ஓரளவு சுத்தம் பண்ணி பாருங்க, எல்லாம் வைக்கெல்லாம் போட்டு படதெல்லாம் மூடி எல்லாம் செய்தாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு விஷயம் நடுகள்னு சொல்கிறது தான், இந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளைகளை வந்து எனக்கு இன்னும் புத்துணர்ச்சி தருது. நீங்கள் தர்ற ஊக்கம், நீங்கள் பார்த்துட்டு போடுற கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்க்கல வந்து சரியான சந்தோஷம். நீங்கள் தொடர்ந்து ஆதரவு தாங்கோ. என்னால் முடிஞ்ச நல்ல நல்ல பதிவுகளை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். வேறு என்ன, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு விடுங்கோ. உங்களோட ஆதரவை நாங்கள் எப்பவும் எதிர்பார்ப்போம். எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். வேறு என்ன, சந்திப்போம். பாய்.